Hello friends, welcome to Jaya's Kitchen. இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். உங்களுக்கு சுண்டைக்காயை பற்றி என்னென்ன நல்ல விஷயங்கள் இருக்கோ அத்தனையும் நான் கொண்டு வந்திருக்கேங்க. இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அப்படி ஸ்கிப் பண்ணிங்கன்னா இதில் இருக்கிற நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியாமல் போயிடுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கடைசியாக லைக் பண்ணிட்டு போங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம் சுண்டைக்காயில் உள்ள நல்ல விஷயங்கள்லாம் பார்க்கலாம். பொதுவாக சுண்டைக்காய் பார்த்தீங்கன்னா அது குட்டியாக இருக்குது இல்லையா, அதுக்காக அது சுண்டைக்காய் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. சுண்டைக்காய் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக நம்ம அம்மாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சமைச்சிருப்பாங்க. ஆனால் பார்த்தா நமக்கு பசி எடுக்காது. என்னடா இது சாப்பிடணும்னு தோணும், ஆனால் ஒரு கொஞ்சம் சாப்பிட்டாலே பசி எடுக்காது. நம்ம குழந்தைங்களுக்கு நிறையா பேருக்கு அந்த பிரச்சனை வந்துட்டே இருக்கு இல்லையா, அந்த பிரச்சனையை போக்கணும்னா பசியின்மை போக்கும், கம்ப்ளீட்டாக போக்கும். சுண்டைக்காயை ஒரு ஸ்பூன் கொடுத்தீங்கன்னா பசியின்மையே இருக்காதுங்க அவங்களுக்கு. எனக்கு பசிக்கல எனக்கு பசிக்கலாமா சொல்லுவாங்க. அந்த மாதிரி டைமில் இது கொடுத்து பாருங்க, அவங்களுக்கு அதுக்கப்புறம் எப்படி அவங்க சாப்பிட்றாங்க மட்டும் பாருங்கள், பசி எடுத்துகிட்டே இருக்கும், கரெக்ட் டைமுக்கு சாப்பிடணும்னு தோணும். அந்த மாதிரி ஒரு செரிமான பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணணும். இது நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நல்லா சாப்பிடுவாங்க, ஆனால் அஜீரண கோளாறு, வயிறு கோளாறு இருக்கும். அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பூன் அளவுக்கு கொடுத்தீங்கன்னா போதுங்க, அவங்களுக்கும் இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகும். இன்னொன்று விஷயம் பார்த்தீங்கன்னா எலும்புகளுக்கு வலுவாக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா எலும்பு முட்டி வலி, கீழே உட்காந்தா எழ முடியாது, அவங்களுக்கும் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வயிறு கோளாறு. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சாப்பிட்டதை ஜீரணம் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு புளி எப்பமா இருக்குன்னு சொல்லிட்டு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் சொல்லிட்டு இருப்பாங்க. என்ன பண்ணுறது, அவங்க இதை குடிப்பாங்க, அதை பவுடர் போடுவாங்க, டேப்லெட் போடுவாங்க, என்ன போட்டாலும் அவங்களுக்கு சரியாகாது. வயிறு பிரச்சனையாகவே இருக்கும், புளி எப்பமா வந்துட்டே இருக்கும், ஏதோ தொண்டையில் கல் மாதிரி ஏதோ நின்றுட்டே இருக்கும் இல்லையா. அந்த மாதிரி பிரச்சனையை போகணும்னா ஒரு ஸ்பூன் சுண்டைக்காய் நீங்கள் சுண்டைக்காயை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் சால்வ் ஆகிடுங்க. அவங்க டைஜஷன் ப்ராப்ளம் எல்லாம் சரியாயிடும். நம்ம சேனல்லே நிறைய கொடுத்துருக்கோம். இது வந்து கூட்டு மாதிரியும் செஞ்சு சாப்பிட்லாம். அந்த மாதிரி டைமில் நீங்கள் நசுக்கி சும்மா நீங்கள் உப்பும் புளிப்பு ஏதாவது கலந்து ஒரு ஸ்பூன் கொடுத்தீங்கன்னா உடனே அந்த வயிற்று கோளாறுலாம் சரியாயிடுங்க. டைஜஷன் ப்ராப்ளம்லாம் கம்ப்ளீட்டாக சரியாயிடும். தொண்டையில் இருக்கும், வயிறு ஒரு மாதிரி உபாசனையாக இருக்கும், காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்குமே புளியப்பமாக இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இதெல்லாம் சால்வ் ஆகிடும். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா எலும்புகளுக்கு வலுவாக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு எலும்பு பிரச்சனை இருக்கும். எலும்பு பிரச்சனைனா ஜாயின்ஸ் பெயின் சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கீழே உக்காஞ்சா எழவே முடியாது, முட்டி வலிக்குது, கை கால் வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பிரச்சனைக்கு இது வந்து சுத்தமாக சரி செய்யும். வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் எடுத்துகிட்டு வந்தால் கூட போதும் உங்களுக்கு. நீங்கள் வத்தலாகவும் செஞ்சு சாப்பிட்லாம், கூட்டு மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், இல்லை நல்லா நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு ரொம்ப நாள் கழிச்சும் அதை பதப்படுத்தி எடுத்து வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். அடுத்தது நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சளியை போக்கும். நிறைய பேருக்கு ஸ்னீசிங் ப்ராப்ளம்லாம் இருந்துகிட்டே இருக்கும். என்ன பண்ணாலும் சும்மா கொஞ்ச நேரம் ஏசியில் இருந்தாலோ, ஃபேன் காற்று அதிகமாக இருந்தாலோ, இல்லை டக்குன்னு டஸ்ட் அலர்ஜி அப்படின்வாங்க, சும்மா சும்மா அவங்க தும்பிட்டே இருப்பாங்க, இரும்பிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து டஸ்ட் அலர்ஜியாக இருக்காது, டஸ்ட்டே இருக்காது, இருந்தாலும் அந்த ஒரு ஸ்னீசிங் ப்ராப்ளம்ன்றது அவங்களுக்கு ஒரு மசில் மெமரி மாதிரி வந்துட்டே இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த சுண்டைக்காய் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக சரியாயிடும். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்னென்னா சர்க்கரை அளவு கட்டுப்படுத்துதல். என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு சர்க்கரை பிரச்சனை இருக்குது, இவ்வளோ இருக்குது, ஹண்ட்ரட் இருக்குது, டூ ஹண்ட்ரட் இருக்குன்னு டாக்டர் கிட்ட போனால் சொல்லுவாங்க. அது என்னன்னா நீங்கள் சர்க்கரை ப்ளைன் நார்மலாக சர்க்கரை சாப்பிட்றதுனால வரதில்லைங்க. இந்த மாதிரி கண்ட கண்டதை கண்ட ஜங்க் ஃபுட்ஸு கண்டதை சாப்பிட்றதுனால தான் வருது. அந்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தணும்னா நீங்கள் டெய்லி சுண்டைக்காய் எடுத்துகிட்டு வரலாம். அப்படி கிடைக்காதவங்க நீங்கள் வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி, வாரத்துக்கு ரெண்டு டைம் அந்த மாதிரி கூட நீங்கள் சாப்பிட்டுட்டு வரலாம். அப்படி சாப்பிட்டாலும் உங்கள் சர்க்கரை அளவு கம்ப்ளீட்டாக உங்களை கட்டுப்படுத்தி வச்சுருக்கும். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி. நிறைய பேருக்கு சும்மா சும்மா கிளைமேட் சேஞ்ச் உடனே உடனே ஃபீவர் வரும், அடிக்கடிக்கு வந்து வாமிட் ஃபீல் ஆகும், டைஜஷன் ப்ராப்ளம் வரும். அவங்களால வந்து ஸ்டேபிளாகவே இருக்க முடியாது. நம்ம கிளைமேட் சேஞ்ச் ஆகிற மாதிரி அவங்களுக்கும் உடம்பு மாறிட்டே இருக்கும். தண்ணி கொஞ்சம் மாறினாலும் உடனே காஃப் வந்துடும், இரும்பிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனைலாம் சால்வ் பண்ணணும்னா இந்த சுண்டைக்காயெல்லாம் வாரத்துக்கு ரெண்டு டைம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா இந்த நோய் எதிர்ப்பு சக்தின்றது அதிகமாக இருக்குங்க. இன்றைக்கி சாப்பிட்ற ஃபுட்லேயே நோய் எதிர்ப்பு சக்தின்றது ரொம்ப ரொம்ப கம்மி தான் இருக்குங்க. நம்ம கண்டதும் அப்படியே ஆதாபதியாக இந்த அவசர காலத்தில் ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி நீங்கள் வீட்டில் முடிஞ்சாலும் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி வெளியில் சாப்பிட்றத கண்ட்ரோல் பண்ணுங்கள். வெளியில் சாப்பிட்டு நீங்கள் வீட்டில் வந்தீங்கன்னா கூட அந்த டைஜஷன் ப்ராப்ளமே உங்களுக்கு சுத்தமாக இருக்காதுங்க. அதுக்காக தான் இந்த சுண்டைக்காய் நீங்கள் எடுக்கணும்னு சொல்ல வராங்க. நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் எடுத்துகிட்டு வாங்க. இது உங்களுக்கு எந்த மாதிரி பலன் கொடுக்குன்றது நீங்களே அனுபவிப்பீங்க. சுண்டைக்காயில் அவ்வளோ சக்திகள் இருக்குங்க. பேர் தாங்க சுண்டைக்காய், சின்னதாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க. சுண்டைக்காய் பச்சையாக கிடைக்கலனா கூட எங்கன்னா வத்தல் கூட கிடைக்கும். பாக்கெட்டில் நிறைய விற்பாங்க பாருங்க. நல்ல வத்தலாக பார்த்து நீங்கள் வாங்கிட்டு வந்து நல்லா வறுத்து அது லைட்டாக சால்ட்டு போட்டு வறுத்து டப்பாவில் ஸ்டோர் பண்ணி இந்த மிக்சர் காராஸ்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி இந்த சுண்டைக்காய் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு கூட நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டே வரலாம். மொறு மொறுன்னு இருக்குங்க. பச்சையாக நீங்கள் சாப்பிட்டா கூட ஏதாவது சிறுங்கசப்பாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் வறுத்து ஸ்டோர் பண்ணி வச்சதை வறுத்து சும்மா லைட்டாக சால்ட்டு போட்டு பெப்பர் அந்த மாதிரி போட்டு கொடுத்தீங்கன்னா மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அந்த சுண்டைக்காய் விதையில இல்லாத விஷயங்களே இல்லைங்க. அவ்வளோ விஷயம் இருக்குங்க. உடம்புக்கு தேவையான அத்தனை சத்துக்களும் அந்த சுண்டைக்காய் விதையில கிடைக்குது உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் புதுசாக வந்தாங்கன்னா அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks friends, thanks for வாட்சிங்.